யோக மீடியா நேயர்களாகிய உங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு நாம் பார்க்கவிருக்கக்கூடிய வர்ம புள்ளி அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதயம். அந்த இதயம் அப்படின்ற ஒரு உறுப்பு நம்முடைய உடம்புல ரத்தத்தை ஒரு இடத்துல இருந்து மற்ற இடத்துக்கு கொண்டு போகக்கூடிய பணியை வந்து செய்து இதயத்தை வந்து சிறப்பாக நாம் பார்த்து கொண்டாதான் நம்முடைய வாழ்க்கை தொடர்ந்து வந்து சிறப்பாக வந்து இருக்கும். இந்த இதயம் சார்ந்த பிரச்சனையை பொறுத்த வரைக்கும் தொடக்கத்தில் வந்துட்டு கவனம் செலுத்தாமல் விட்டுட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து அடுத்தடுத்த உறுப்புகளையும் வந்துட்டு பாதித்து நமக்கு மூச்சு திணறல் வரைக்கும் வந்துட்டு அது போகுது. அதுக்கு வந்து முதல்ல வந்து மெதுவாக வந்துட்டு இந்த மாதிரி வந்துட்டு உள்ளே இழுத்துட்டு ஒரு டுவெண்ட்டி டு தேர்ட்டி செகண்ட்ஸ் வரைக்கும் வச்சுருக்கணும். மெதுவாக வந்துட்டு அந்த மூச்சு காற்றை வந்து வெளியே விடணும். இதை முப்பது செகண்ட்லேருந்து அறுபது செகண்ட் வரைக்குமே வெளியே விடலாம். அதே போல் முப்பதுலேருந்து அறுபது செகண்ட் வரைக்கும் உள்ளே வந்து இழுத்துக்கலாம். நம்ம உள்ளே இழுக்கும்போது நம்முடைய நெஞ்சு பகுதி வந்துட்டு வெளிநோக்கி வரும். நம்ம மெதுவாக வந்துட்டு காற்றை விடும்போது வந்து உள்நோக்கி வந்து போகிறத வந்து நம்மளே வந்து பார்க்கலாம். இதையும் காலை மாலை இரண்டு வேளை வந்து நீங்கள் பண்ணுறது வந்துட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். அதன் பிறகு பார்த்தீங்கன்னாக்கும் நம்முடைய சுண்டு விரல் இந்த மாதிரி வந்து இந்த இடத்துல வந்து அழுத்தம் கொடுக்கணும். தொடர்ச்சியாக ஒரு ஐம்பது முறை வந்துட்டு இந்த இடத்துக்கு வந்து அழுத்தம் கொடுக்கணும். அழுத்தம் கொடுக்கறது வந்து கஷ்டமாக இருந்தால் நீங்கள் வந்துட்டு இருபது செகண்ட்லேருந்து நூற்றி எண்பது செகண்ட் வரைக்கும் இந்த இந்த இடத்த வந்துட்டு நீங்கள் ப்ரெஷர் கொடுத்துக்கிட்டு இருக்கலாம். அதே போல் வந்து இந்த பக்கம் வந்து அதே சுண்டு விரலில் கார்னரில் வந்து அழுத்தம் தொடர்ந்து வந்து கொடுத்துட்டு இருக்கலாம். இப்படி இந்த மாதிரி வந்து நீட்டிட்டு இருந்த மேனிக்க ஆள்காட்டி விரல் வந்து இந்த மாதிரி மடங்கி இருக்கிற மாதிரியும் பெருவிரலும் மோதிர விரலும் நடுவிரலும் அதனுடைய நுனியை வந்து இந்த மாதிரி வந்து வச்சுட்டு அங்கே இருக்கக்கூடிய வர்ம புள்ளியை வந்துட்டு நம்ம தூண்டுவதன் மூலியமாக இதயத்தை வந்து சிறப்பாக வந்துட்டு இயங்க வைக்க முடியும். இதையும் காலை மாலை வந்து ஒரு மூன்று நிமிடங்கள் வரைக்கும் நம்ம பிடிச்சிட்டு இருக்கலாம். அதன் பிறகு பார்த்தீங்கன்னா இந்த நூல் கயிறு போடுறது மாதிரி வந்துட்டு நீங்கள் இங்கே இருந்து இப்படி இங்கே வந்து கீழ் நோக்கி இங்கே வரைக்கும் வந்து மெதுவாக வந்துட்டு தடை வந்து ஒரு முப்பது முறை மேலிருந்து கீழ் நோக்கி மெதுவாக வந்து தடவுனா போதும். இந்த பயிற்சியை வந்துட்டு தொடர்ந்து காலை மாலை இரு வேளையில் வந்துட்டு உணவுக்கு ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி வந்துட்டு இதை வந்து நீங்கள் செய்யலாம். சிறந்த பலனை வந்து அளிக்கும். இதை செய்து பாருங்கள். நலமாக வாழுங்கள். நன்றி.
நம்ம ஆண்டனி சாரோட மற்ற வீடியோஸ் எல்லாம் பார்க்கணும் அப்படின்னா இந்த பாக்ஸை கிளிக் பண்ணிக்கோங்க. நம்ம யோகம் சேனல்ல மற்றவங்களோட வீடியோஸ் எல்லாம் நீங்க பார்க்கணும் அப்படின்னா இந்த பாக்ஸை கிளிக் பண்ணிக்கோங்க.